எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல அக்ஷய திருதியை நன்னாளில் புது வீடு குடிபோக தொழில் ஆரம்பிக்க ஏற்ற நல்ல நேரம் எது என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அக்ஷய திருதியை நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனுடைய பலன்கள் பெருகிக் கொண்டே செல்லும் என்பதுதான் நம்பிக்கை. அதோடு இந்த நாளில் ஆரம்பிக்கப்படும் காரியங்கள் வெற்றிகரமானதாக முடியும் என்பதும் ஐதீகம். இந்த நாளில் புது வீடு grahapravesam செய்வதற்கும் புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும் எந்த நேரத்தில் செய்தால் அதிர்ஷ்டமும் லாபமும் பெருகும் என்பதை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அக்ஷய திருதியை என்பது எல்லா விதமான சுப காரியங்களையும் செய்வதற்கு ஏற்ற மங்களகரமான நாளாக நம்முடைய சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை நட்சத்திரத்தை அக்ஷய திருதியை நாளாக நாம கொண்டாடுறோம். பொதுவாக எந்த ஒரு சுபகாரியம் செய்வதாக இருந்தாலும் நல்ல நேரம் பார்த்து தான் ஆரம்பிக்கிறோம். அக்ஷய திருதியை நாள் முழுவதுமே மங்களகரமான நாளுங்கிறதுனால அந்த நாளில் எந்த காரியத்தை ஆரம்பிப்பதற்கும் நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாது. இந்த நாளில் ஆரம்பிக்கப்படும் எல்லா காரியங்களும் எப்பொழுதுமே வெற்றியை தரும் என்பதுதான் உண்மை. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபட ஏற்ற நாள். அதனால அக்ஷய திருதியை அன்று செல்வத்தை தரும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் ஞானம் மற்றும் காரியங்கள் தடையின்றி நடப்பதற்கு ஏற்ற கடவுளான விநாயக பெருமானையும் வழிபாடு செய்வது சிறப்பானது. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாம ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் அற்புத நாளாக இந்த ஆண்டு அக்ஷய திருதியை நாள் அமைஞ்சிருக்கு. இந்த அற்புதமான நாளில் புது வீடு குடியேறுதல், புதிய தொழில் ஆரம்பித்தல், புதிய சொத்துக்கள் அல்லது தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்குவது நல்லது. அக்ஷய திருதியை அன்று வீடு grahapravesam செய்வது விசேஷமானது. இது அதிர்ஷ்டத்தோடு மகாலட்சுமி தேவியின் அருளையும் முழுமையாக பெற்றுத்தரும் என்பதுதான் உண்மை. அக்ஷய திருதியை நாள் முழுவதும் மங்களகரமானதாக இருந்தாலும் பூஜைக்கு உரிய முகூர்த்த நேரத்தில் வீட்டில் grahapravesam செய்வதும் புதிய தொழில் ஆரம்பிப்பதும் இன்னும் உயர்வான பலன்களையும் உடனடியாக தரும். அந்த வகையில் அக்ஷய திருதியை அன்று வீடு குடியேறுவதற்கு ஏற்ற நேரமாக காலை ஐந்து முப்பத்தி மூன்று முதல் பகல் பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரையிலான நேரம் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரையிலான நேரம் ராகு காலமாக இருந்தாலும் அதை பற்றி கவலையும் பட தேவையில்லை. இந்த ஆறு மணி நேரம் நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் மிகவும் மங்களகரமானதுங்கிறதுனால இந்த நேரத்தில் பூஜை செய்வது சிறப்பானது. இந்த நாளில் சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பது இன்னொரு சிறப்பாகவும் பார்க்கப்படுது. அதனால புதிய விஷயங்கள் ஆரம்பிக்கிறவங்க அல்லது புதிய பொருட்களை வாங்குறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.